நீ இன்னைக்கு நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். மாதம்பட்டி ரங்கராஜால ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, கரெக்டா? Because எல்லாருக்குமே தெரியும் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு 2 மனைவி இருக்காங்க. ஒன்னு ஸ்ருதி பிரியா, செகண்ட் ஒய்ஃப் ஜாய். ஜாய் என்ன இருக்காங்க? பிரெக்னெண்டா இருக்காங்க. 7வது மாசம் பிரெக்னென்ட். அந்த குழந்தைக்கு பதில் இல்லை. அந்த குழந்தைக்கு பதில் வேணும் தான் இப்போ வரைக்கும் நான் போராடிட்டு இருக்கேன், ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன், அவரை ரீச் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
இல்ல ஜாய், இப்போ நீங்க தான் ரெண்டாவது மனைவி அப்படின்னு சொல்றீங்க. பட் நம்ம நாட்டு சட்டம் லீகலா நீங்க மனைவி இல்லைன்னு சொல்லுது.
ஓகே, நான் வாழ்ந்திருக்கிறேன் 2 வருஷம் அவரோட பொண்டாட்டியா வாழ்ந்திருக்கிறேன். சரி, ஓகே, அந்த வெட்டிங் போட்டோஸ் வந்து பொய்ன்னு நீங்க நிரூபிப்பீங்களா? சரி, ஓகே, என் கழுத்துல கட்டின தாலி வந்து பொய்யா? அவரு இதுல வச்ச குங்குமம் பொய்யா? எல்லாமே பொய்யா?
நீங்க இல்ல இல்ல நீங்க தாலி எடுத்து காமிக்கிறீங்க. ஆனா சட்டம் லீகலா ஸ்ருதியோட கணவர் எப்படி ஜாயோட கணவர் ஆக முடியும்னு கேக்குது. உங்களோட டேர்ம் என் கணவர் அப்படிங்கறதே சொல்ல முடியாதுங்கிறது தானே சட்டம்.
ஸ்ருதி லீகல் ஒய்ஃப், 6 வருஷம் செப்பரேஷன்ல இருக்காங்க.